ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வீடே கம கமன் மணக்கக்கூடிய ரசம் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லா மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாம் சேர்த்த மிளகு ரசம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த அளவு புளி எடுத்து நல்லா கல் மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்குங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் புளி நல்லா இந்த மாதிரி ஊறி வந்துருச்சுங்க. இது கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகும் ஜீரகம் சேர்த்து நல்லா உரல்ல இடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லி கருவேப்பிலை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்குங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் வீட்லேயே அரைச்சதுங்க. உங்களுக்கு வேணுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் 3 வரமிளகாய் முழுசாக எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இடித்து வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இடித்து வச்ச பூண்டை சேர்த்திக்குங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்தி எல்லாம் நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வணங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்தளவு நல்லா வணங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்க்க போகிறோங்க. இது கூடவே தக்காளி பழத்தையும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க.
தக்காளி பழம் வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்திக்குங்க. இந்த டைமில் கொஞ்சம் சேருங்க, மறுபடியும் கடைசியாக கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும் போது தக்காளி பழம் நல்லா வணங்கி வருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுங்க. இந்த எண்ணெயிலேயே தக்காளி பழம், இந்த வெங்காயம், மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கி வரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வணங்க விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி நல்லா வணங்கி வந்திருக்குங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச புளித்தண்ணியை இது கூட சேர்க்க போகிறோங்க. கரைச்சி வச்ச புளித்தண்ணியை சேர்த்திக்குங்க. புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி எந்தளவு வேணுமோ அதையும் இப்போவே கூடயே சேர்த்துருங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. நான் அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நான் தண்ணி அளவாக சேர்த்திட்டேன். இதுக்கப்புறம் இடித்து வச்ச மிளகு சீரகத்தை இது கூட சேர்த்துருங்க. இந்த மாதிரி மிளகு சீரகம் இடித்து சேர்த்தி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள், பெருங்காயத்தூள், அந்த மிளகாய்த்தூளை சேர்த்திக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இல்லைன்னா பெருங்காயத்தூள் ஒரு பக்கமாக போய் கெட்டியாக சேர்ந்துருங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் பத்தலினா இந்த டைம் நல்லா சேர்த்தி கிளறி விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, நான் இந்த டைமில் சேர்த்திக்கிறேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தழை இப்போவே சேர்த்திக்குங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்குங்க. முக்கியமாக இந்த ரசம் கொதிச்சிடக்கூடாதுங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மேலே நுர கட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நுர கட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசத்தை ப்ளைனாக அப்படியே குடித்தாலும் நல்லா தொண்டைக்கு இதமாக சூப்பராக இருக்குங்க. குளிர்காலத்தில், மழை காலத்தில், குழந்தைகளுக்கு சளி இருக்கிற டைமில் இந்த மாதிரி ரசத்தை ப்ளைனாக அப்படியே வச்சு குடிங்க, குடிக்க சொல்லுங்கள். ரசம் சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசத்தை சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட 2 கரண்டி இந்த ரசத்தை ஊற்றி எந்த பொரியல் வேணால் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரசத்துக்கு சேர்த்துருக்கிற குழம்பு மிளகாய் தூள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்தி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.